மாநில தலைவர் மௌலவி ஜே எஸ் ரிஃபாய் அவர்கள் Lalpet நகர தலைமையிடத்தில் சாவியை, ஆம்புலன்ஸ் சாவியை அர்ப்பணிப்பார்கள்.
அடுத்து கிராத் ஏ இர்ஃபானுல்லா பி அவர்களுக்கும், ஹச் இர்ஃபா ஹச் நூருல் அமீன் நகர செயலாளர் தமுக அவர்களுக்கும், தலைமை ஏற்று தந்த A Yasar Arafat B B A ex M C ex மாவட்ட செயலாளர் மமக அவர்களுக்கும், விழாக்குழு ஒருங்கிணைப்பாளர் எம் எச் மேராஜுதீன் அவர்கள் மாவட்ட தலைவர் தமுக மமக அவர்களுக்கும், முன்னிலை வகித்த என் அமானுல்லா மாவட்ட செயலாளர் தமுக அவர்களுக்கும், எம் முகமது அய்யூப் மாவட்ட பொருளாளர் தமுக மமக அவர்களுக்கும், ஏ அபுபக்கர் சித்திக் மாவட்ட தலைவர் தமுக மமக கடலூர் வடக்கு அவர்களுக்கும், எம் மதர் ஷா மாவட்ட செயலாளர் மமக கடலூர் வடக்கு அவர்களுக்கும், ஜாக்கிர் ஹுசேன் மாவட்ட பொருளாளர் தமுக மமக கடலூர் வடக்கு அவர்களுக்கும், ஹச் அப்துல் சமத் மாவட்ட துணை செயலாளர் மமக அவர்களுக்கும், எம் எஃப் முகமது ஆஷிக் மாவட்ட துணை செயலாளர் தமுக அவர்களுக்கும், ஏ முகமது ஹாரிஸ் நகர தலைவர் தமுக மமக அவர்களுக்கும், எஸ் ஏ அகமது அலி பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் மமக அவர்களுக்கும், எஸ் ஏ இக்ராமுல்லா மாவட்ட வர்த்தகர் அணி செயலாளர் மமக அவர்களுக்கும், டி ஏ ஜாஃபர் அலி முன்னாள் நகர தலைவர் தமுக அவர்களுக்கும், சிறப்புரையாற்றிய மௌலவி ஜே எஸ் ரிஃபாய் ரஷாதி மாநில தலைவர் தமுக மமக அவர்களுக்கும், எம் தமிம் அன்சாரி எம்பிஏ மாநில பொதுச் செயலாளர் மமக அவர்களுக்கும், எஸ் எஸ் ஹாரூன் ரஷீத் மாநில எஸ் சம்சுல் நாசிர் உமரி மாநில அமைப்பு செயலாளர் தமுக மற்றும் பொறுப்பாளர் கடலூர் மாவட்ட தெற்கு அவர்களுக்கும், எஸ் எம் ஜின்னா முன்னாள் மாநில துணை செயலாளர் தமுக அவர்களுக்கும், வி எம் ஷேக் தாவூத் மாவட்ட செயலாளர் தமுக கடலூர் வடக்கு அவர்களுக்கும் மற்றும் தமுக பிரதிநிதி Y Mohammed Tahir, M Y Mohammed Ansari, R S P Saiyul Adam, ஜே எம் அன்வர் சதாத் மற்றும் விழா குழுவினர்கள், துணை செயலாளர்கள், அணி செயலாளர்கள், தொண்டரணி செயலாளர்கள் மற்றும் கடலூர் வடக்கு தெற்கு மா மாவட்ட துணை நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் அவர்களுக்கும் மற்றும் விடுப்பு விழுப்புரம் தெற்கு வடக்கு நிர்வாகி அவர்களுக்கும், நாகை வடக்கு தஞ்சை வடக்கு மாவட்ட நிர்வாகி துணை அவர்களுக்கும் மற்றும் நகர நிர்வாகிகள், துணை நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், தொண்டர் அணி, இளைஞர் அணிக்கு மற்றும் கழக உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் மற்றும் ஒலி ஒளி அமைத்து தந்த தாஸ் ரேடியோஸ் அவர்களுக்கும் மற்றும் டியூப்லைட் அமைத்து தந்த ஜாக்கிர் ஹுசைன் அவர்களுக்கும் மற்றும் கழக கண்மணிகள், காவல்துறை, உளவுத்துறை மற்றும் மீடியாக்கள் அனைவர்களுக்கும் நன்றி நன்றி என்று அறிவித்து அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பொதுக்கூட்டம் குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு இரவு பகல் என்று பாராமல் இரவு பகல் என்று பாராமல் உழைத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நகரத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
தூய சன்மார்க்க பூந்தோட்டம் இது அண்ணல் நபி கூட்டம், மறுமை ஜெயமே அதன் ஆட்டம். நமக்காய் உழைக்கும் நமையரவணைக்கும் சன்மார்க்க பூந்தோட்டம், தூய சன்மார்க்க பூந்தோட்டம் இது அண்ணல் நபி கூட்டம். உறுதியான இறை நெறிக்கு சான்றானவர் இரசூல் நபியாரின் இருவிழிக்கு இமை போன்றவர். இருந்த செல்வம் தீனுக்காக அர்ப்பணித்தவர் ஏக இறைவன் அவன் தூதர் மட்டும் போதுமென்றவர். கருணை உள்ளம் கொண்டவராம் அபூபக்கர் தானவராம், கருணை உள்ளம் கொண்டவராம் அபூபக்கர் தானவராம். வான்மலர் சோலையில் தீன் மனம் கமழும் ஏகனின் மலர் கூட்டம் இவர்கள் அண்ணல் நபி கூட்டம், இது அண்ணல் நபி கூட்டம்.
அகிலம் போற்றும் ஆற்றல் மிகுந்த ஆட்சியாளராம், பிற மதத்தார் போற்றுகின்ற மனிதநேயராம். அண்ணல் நபியின் உள்ளம் கவர்ந்த உண்மையாளராம், எதிரி படையோர்க்கு குலை நடுக்கம் தரும் வேங்கையாம். இறைநாவின் மலர் கூட்டம் இவர்கள் அண்ணல் நபி கூட்டம், இது அண்ணல் நபி கூட்டம். ஓரிரை கொள்கை கொண்ட மறை தீபங்கள் நமக்காய் முன்மாதிரி வாழ்ந்து காட்டிய கலீஃபாக்கள். சரித்திரத்தில் நிலைத்து நிற்கும் பெரும் தியாகிகள் அவர்கள், உத்தமர் நபி உளம் நிறைந்த சஹாபாக்கள். அல்லாவின் கருணையிலே அண்ணலாரின் பாதையிலே ஜனநாயக ரீதியிலே சமுதாய சேவையிலே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அமைந்தது இறை நாட்டம். இது அண்ணல் நபி கூட்டம், இது அண்ணல் நபி கூட்டம். மறுமை ஜெயமே அதன் நாட்டம். நமக்காய் உழைக்கும் நமையரவணைக்கும் சன்மார்க்க பூந்தோட்டம், தூய சன்மார்க்க பூந்தோட்டம். இது அண்ணல் நபி கூட்டம், மறுமை ஜெயமே அதன் நாட்டம். நமக்காய் உழைக்கும் நமையரவணைக்கும் சன்மார்க்க பூந்தோட்டம், தூய சன்மார்க்க.